ஒருவர் ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமையாக இருந்துவிட்டால் அவர்களுக்கு தற்கொலை செய்து கொள்வது அல்லது தன் உயிரை தானே மாய்த்து கொள்வது அல்லது மரணம் சார்ந்த எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த கோள்களை குரு பார்த்துவிட்டால் அல்லது லக்ன யோகர்கள் பார்த்துவிட்டால், சுபர்கள் பார்த்துவிட்டால் அதிலிருந்து அவர்கள் மீண்டு விடுவார்கள். இல்லை என்றால் மாண்டு விடுவார்கள். புலிப்பாணி பாடல் 181 உலகுக்கு ஒரு உண்மையை பறைசாற்றுகிறது. உடலு உயிருக்கு மூன்றாம் அதிபன், உடல் உயிருக்கு மூன்றாம் அதிபன் மந்தன் உடன்கூடி ஒரு ராசி நின்றாராகில் திடமுடனே அவர் திசைகள் பொசுப்பில் நஞ்சு தின்று அதனால் இவனுயிர் சேதமாகும். படமுடைய ராகுவுடனே இவர்கள் கூடில் பார்த்தால் இவன் உயிரை மாய்த்து கொள்வான். அடவுடனே போகருடைய கடாட்சத்தாலே அரிய நூல் புலிப்பாணி அறைந்திட்டேனே. அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உடலுக்கு அதிபதியாக சந்திரனும் உயிருக்கு அதிபதியாக லக்னாதிபதியும் ஆகிய இவர்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதி, லக்னம் ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதியும் சனி பகவானும் கூடி ஓரிடத்தில் அமர்ந்திருந்து அவர்கள் திசை வந்தால் அவர்கள் இந்த எண்ணங்களால் ஆட்பட்டு கொள்ளப்படுவார்கள். மேலும் ராகு சம்பந்தப்பட்டால் நஞ்சு உட்கொள்வார்கள் என்கிறது பாடல். இதில் குறிப்பு, ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டால், அஷ்டமாதிபதி சம்பந்தப்பட்டால் இதை உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். லக்னாதிபதியையும் அஷ்டமாதிபதியையும் பார்த்து ஆராய்ந்து திசையை கவனித்து சொன்னோமானால் எண்ணத்தை தவிர்க்கலாம், வண்ணமாக வாழலாம்.